ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ உனக்கான ஒரு லட்சியத்தை வகுத்து கொண்டாய். அதை நீ வென்றேயாக வேண்டும் என்றும் பிடிவாதமாக தான் இருக்கிறாய். இது உனக்கு கிடைக்க வேண்டும், உன் வாழ்வு இப்படியாக தான் இருக்க வேண்டும் என்பதில் எல்லாம் தெளிவாக தான் இருக்கிறாய். இடைவிடாமல் என்னிடம் வந்து பிரார்த்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். எனக்கு உடனே வந்து உதவி செய் அப்பா, என் வாழ்க்கைக்கான வழிகளை செய்துவிடு அப்பா என்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என் பிள்ளையே, நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நான் உனக்கு உதவுவதற்காக எப்பொழுதும் தயாராக தான் இருக்கிறேன். நான் உதவுவதற்கான வழிகளை நீதான் இன்னும் செய்து தரவில்லை. புரியவில்லையா? பறக்கின்ற பறவைகள் எல்லாம் இருக்கின்ற கிளைகளை கூட நம்புவதில்லை. நிலைக்கு ஏற்ப உயர்ந்தும் தாழ்ந்தும் பறக்கிறது. பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சாதனைகள் செய்து விடுவதில்லை. முயற்சிக்கின்ற குழந்தைதான் உருள்கிறது, தவழ்கிறது, பின்பு நடக்கிறது. நீயும் முயற்சி செய்ய வேண்டும். உன்னிடம் நான் காணும் மிகப்பெரிய குறை என்னவென்று தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை, தயக்கம், பயம், உன் மனதில் நிறைந்துள்ள குழப்பங்கள். எப்பொழுதும் எந்த காரியம் செய்வதானாலும் நம்மால் செய்ய முடியுமா என்று ஒருவித தாழ்வு மனப்பான்மையுடனே இருக்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என் பிள்ளை. உனையன்றி வேறு யாராலும் எதையும் சாதித்து விட முடியாது. அடுத்ததாக தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். இது சரியாக வருமா அல்லது தவறாக போய்விடுமா, செய்யலாமா வேண்டாமா என்று தயங்கிக் கொண்டே நின்று விடுகிறாய். தயங்காமல் தைரியமாக முதலடியை எடுத்து வை. மீதி பாதியை நான் உனக்கு வழிநடத்தி செல்கிறேன். அடுத்ததாக உன் மனம் நிறைய குழப்பங்களை நிரப்பி வைத்திருக்கின்றாய். என்னாகுமோ ஏதாகுமோ என்ற பதற்றம் வேறு, தனியாகவே செய்கிறோமே என்ற பயமும் சேர்ந்து கொள்கிறது. ஒன்றை புரிந்து கொள், முடியும் என்ற நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கே வெற்றி கிடைக்கிறது. தட்டினால் திறக்காத கதவுகள் எதுவும் இல்லை.
தட்டினால்தான் கதவுகள் திறக்கும். முதலில் நீ கதவுகளை தட்ட துவங்கு. வெற்றியடைய வேண்டும், அடைந்தே தீர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் மனதிற்குள் வந்துவிட்டால் போதும், உனக்கான வழிகள் தானாகவே திறந்து கொள்ளும். முயற்சி செய்து கொண்டும் கடினமாக உழைத்து கொண்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோடே இரு, நீ நல்லபடியாக வாழ்வாய். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.